Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்மளோட சிறகடிக்க ஆசை சீரியல் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. இந்த சீரியல் ஹீரோ ரொம்பவே டாப் லெவலில் ஹிட் ஆகிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் அவரை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் மற்றும் ஒரு ப்ராஜெக்ட் வந்து அவரை தேடி வந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இவர் ஒரு ஆல்பம் சாங்கும் பண்ணியிருந்தாரு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் சிறகடிக்க ஆசை சீரியலும் பண்ணிகிட்ருக்காரு. இது இல்லாமல் ரீசெண்டாக ஒரு ஷார்ட் ஃபிலிமும் வந்து கமிட் ஆகி நடிச்சிட்ருக்காரு. அதோட ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. அப்டேட்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது. என்னால் தான் அப்டேட்ஸ் வந்து ப்ராப்பராக ஷேர் பண்ண முடியல. ஒர்க்கு, வெக்கேஷன் அங்கே இங்கே போகவே கொஞ்சம் டைட்டாக போயிட்டு இருந்துச்சு என்னால். இதுக்கு மேலே கொஞ்சம் வந்து அப்டேட்ஸ் எல்லாம் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸ்வாதிகா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் வந்து நெகட்டிவ் கேரக்டர், அர்ஜுனோட அக்கா கேரக்டர் வந்து பண்ணியிருந்தாங்க இல்லையா? அவங்களும் நம்ம ஹீரோவும் சேர்ந்து ஒரு பிக் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த அப்டேட்டுமே உங்ககிட்ட கொடுத்துருந்தேன். ஏதோ சம்திங் ஸ்பெஷல் இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான். நம்ம வெற்றி வசந்த் அண்ட் ஸ்வாதிகா ரெண்டு பேருமே வந்து அந்த ஷார்ட் ஃபிலிமில் வந்து நடிக்கிறாங்க. பேர் பண்ணி நடிக்கிறாங்களா இல்லை வேறு ஏதாச்சுமா அப்படின்னு தெரியல. என்ன கேரக்டர் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் நம்ம வெற்றி வசந்த் ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து கமிட் ஆயிருக்காரு. அதோட ஷூட்டிங்குமே ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. மேபி இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து கண்டிப்பாக யூடியூப் சேனலில் தான் ரிலீஸ் ஆகும். எந்த யூடியூப் சேனல் அப்படிங்கிறத பற்றி தெரியல. அப்கமிங் இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸை பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் என்ன அப்படிங்கிறத பற்றி. உங்களோட கருத்து என்ன நம்மளோட வெற்றி வசந்தோட இந்த ப்ராஜெக்டை பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாழ்த்துக்கள் வெற்றி வசந்த், நிறைய மூவிஸும் உங்களை தேடி வரணும்.